திருக்கழுக்குன்றம் அரசு மருத்துவமனைக்கு தனது சொந்த செலவில் 30,000 ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டு குளிர்சாதன பெட்டி திருப்போரூர் எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள் இல்லாததால் நோயாளிகள் அவதிப்பட்டு வருவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்த நிலையில் புகாரினை தொடர்ந்து மருத்துவமனையை திருப்போரூர் எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மருத்துவர்களின் வருகை பதிவேடு எடுத்து எந்த மாதிரியான நோயாளிகளை கையாளுவதற்கு மருத்துவமனையில் மருத்துவர்கள் இல்லை எனவும், நோயாளிகளுக்கு தேவையான வசதிகள் உள்ளதா என கேட்டறிந்தார். பிறகு அதற்கான ஏற்பாடுகள் செய்து தருகிறேன் என கூறியதுடன் நோயாளிகளுக்கு தேவையான மருந்துகள் வைப்பதற்கான குளிர்சாதன பெட்டி வேண்டுமென மருத்துவர்கள் எம்எல்ஏவிடம் கோரிக்கை வைத்ததை ஏற்று 30,000 ரூபாய் மதிப்புள்ள இரண்டு புதிய குளிர்சாதன பெட்டியை மருத்துவமனைக்கு தனது சொந்த செலவில் வழங்கினார். மேலும் நோயாளிகள் இருக்கும் அறையை ஆய்வு மேற்கொண்டு அவர்களுக்கு தேவையான மருத்துவத்தை தரமாக வழங்க வேண்டும் என மருத்துவர்கள் ஆலோசனை வழங்கி சென்றார். இந்த ஆய்வின் போது திருக்கழுக்குன்றம் பேரூராட்சி கவுன்சிலர்கள் தௌலத் பீவி, பானு செல்வகுமார், திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் செல்வகுமார், ஒன்றிய பொருளாளர் தனசேகர் உள்ளிட்டோருடன் விசிக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
இது ஸ்டாஃப் நர்ஸுக்கா? For the month of January. இப்போ இந்த 7 பேரில் வந்து 3 பேர் 4 பேர் பிரிச்சுப்பாங்களா? எப்படி பிரிச்சுப்பீங்க?
மார்னிங்லாம் நைட் ஷிஃப்ட் இருப்பாங்க சார். ஆஃப்டர்நூன் இருப்பாங்க, நைட் இருப்பாங்க.
இப்போ இவங்கெல்லாம் மார்னிங் வாங்கிப்பீங்க, நைட்டு இங்கே அந்த
வெட்டினரி மார்னிங் வந்தாங்க சார். இவங்க ரெண்டு பேரும் வருவாங்க சார். இவங்க ஈவினிங் நைட்டு வருவாங்க சார் டைமில்.
இல்லை, 3 ஷிஃப்ட்டு தானே?
ஆமாங்க sir.
3 shift, first shift.
Dental hygienist sir.
என்னம்மா?
Dental hygienist sir.
Dental ஹைஜீனிஸ்டா? பல் நலவியல். நான் வந்து பல்லுன்னா பல இந்த மாதிரி பாலி அந்த மாதிரி ஏதாவது வரும். இதெல்லாம் வேக்கன்ட் இருக்கா? என்னது? பல்லா? பல் பல்லா என்னது? பல் இது.